ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Hari Om channel. இப்போ இருக்கிற மாடர்னாக ட்ரெண்ட்லியாக ஒரு நல்ல டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. சரி வாங்க, இப்போ இந்த வீட்டில் இருக்கிற சூப்பரான ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மதுரை Sikkandar Savadi அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியாவில் தான் நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஸோ அழகான நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பார்க்கிங் வசதி நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே செஞ்சு கொடுத்துருக்காங்க, which is very very grateful. And அது மட்டும் கிடையாது, நம்மளோட வீடு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அழகான நல்ல விலாசமான ஒரு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த ஒரு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த பிளாட்ல தான் வந்து நம்ம கட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லை, கிழக்கு பார்த்த வாசப்படியில தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வாசல் கதவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அழகான டியூப்ளெக்ஸ் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லாமே உங்களுக்கு கபோர்ட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அந்த ஒரு பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவரால் ஒரே தீமில் இருக்கிறனால உங்களுக்கு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஸ்பேஷியஸான, நீங்கள் வந்து பீரோ எதுவுமே யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. கபோர்டே வந்து போதுமானது. வித் மிரர் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டெரஸ் வசதியும் கொடுத்துருக்காங்க, which is ரூஃபோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கிற இந்த ஹவுஸோட ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 50 lakhs மட்டும்தாங்க. ஆமாம், நீங்கள் கேட்குறது உண்மைதான், ஜஸ்ட் 50 லட்ச ரூபாய் மட்டும்தான். அண்ட் நம்மளோட இந்த வில்லா பக்கத்துலேயே உங்களுக்கு ரேடியஸ் சினிமாஸ் இருக்குது, மகரிஷி ஸ்கூல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் நிறையாவே இருக்குங்க. அண்ட் இந்த டியூப்ளெக்ஸ் 3 BHK villa பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஹரிஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.